பெண்களை பொறுத்தளவுக்கு ரெண்டு வாழ்க்கை, பிறந்த வீட்டு குடும்பத்தில் இருக்கிற வாழ்க்கை, அதே மாதிரி புகுந்த வீட்டு குடும்பத்தோடு இருக்கிற வாழ்க்கை. அதே மாதிரி தான் ரெண்டு ஜாதகம். ருது ஜாதகம் அப்படிங்கிற வயசுக்கு வந்த டைமை வச்சு எடுக்கிற ஜாதகம், இன்னொன்று பிறந்த டைமை வச்சு எடுக்கிற பிறந்த ஜாதகம். இப்போ இதில் வந்து இந்த ருது ஜாதகம் அப்படிங்கிறது அவசியமான ஒன்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி காலத்துல எல்லாம் அந்த ருது ஜாதகத்தை வச்சு தான் கல்யாண பொருத்தம் பார்க்கறது, அப்புறம் ஜாதகத்தை பார்க்கறது, இந்த மாதிரியெல்லாம் பார்த்துருக்காங்க. அது ரொம்ப முக்கியமாக தேவைப்பட்டிருக்கு. இப்போ இருக்கிற காலத்தில், இந்த நவீன காலத்தில் பெண்களுக்கு பிறந்த ஜாதகத்தை வச்சு தான் திருமண பொருத்தம், ஜாதகம் பார்க்கறது, மற்ற எல்லாத்துக்குமே பிறந்த ஜாதகத்தை வச்சு தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ருது ஜாதகம் அப்படிங்கிறதுக்கு நம்ம தனியாக நோட்டு போட்டு எழுத தேவையில்லை. ஏதாவது குறிப்பு இருந்தால் வச்சுக்கலாம். அப்போவுமே அந்த குறிப்பு இல்லாதவங்களுக்கும் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, அது நம்மளுக்கு தேவைப்படாது. பிறந்த ஜாதகத்தை வச்சே மற்ற எல்லாத்தையுமே நம்ம அங்கே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயம்.